வணக்கம் மாணவ செல்வங்களே, ஜனவரி 25 அன்று நடைபெற்ற சிஎம் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷனில் மேத்ஸில் கேட்ட கொஷின்ஸுக்கான ஆன்சர்ஸை பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே நாம் அதில் முதல் 20 கேள்விகளுக்கு விடைகள் பார்த்துட்டோம். இப்போ 21லேருந்து 30 வரைக்குமான கேள்விகளுக்கு விடைகளை பார்க்கலாம். 21வது கேள்வி பாருங்க. படத்தில் நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு K/28, மேலும் PQ equal to 24, PR equal to 7 மற்றும் வட்டத்தின் மையம் O எனில் K மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஃபிகரில் பார்த்தீங்கன்னா PQவும் PRும் பாருங்க. PQ இதோ இருக்கு. PQ உடைய வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 24ன்னு சொல்லியிருக்காங்க. PR உடைய வேல்யூ எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 7ன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நம்ம இந்த சைடு, அதாவது இந்த RQ line இருக்கு இல்லைங்களா, இதோட லைன் கண்டுபிடிக்கணும். இங்கே அரைவட்டத்தில் அமையும் கோணம் செங்கோணம். ஒரு செமி சர்க்கிளில் நாம் ஒரு ட்ரையாங்கிள் ட்ரா பண்ணுறோம் அப்படின்னாலே அதில் வரக்கூடிய ஆங்கிள் என்னவா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக 90 டிகிரியாக தான் இருக்கும். அப்போ இது 90 டிகிரின்றதால இதுக்கு எதிரில் இருக்கிறது ஹைபாட்னியூஸ், அதாவது இது கர்ணம். அப்போ நம்ம என்ன தேற்றத்தை யூஸ் பண்ணலாம்? Pythagoras theorem. So 7 square plus 24 square, கர்ணம் ஸ்கொயர் வேணும் அப்படின்னா இந்த 7 ஸ்கொயர் பண்ணால் 49, 24 ஸ்கொயர் பண்ணால் 576, ஆட் பண்ணிங்கன்னா 625. 625ங்கிறது எதோட ஸ்கொயர்? 25ஓட ஸ்கொயர். ஸோ அப்போ இந்த ஆப்போசிட் சைடு சொல்லணும்னா இது சர்க்கிளில் இது வந்து விட்டம், இதோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சிருது அப்படின்னா 25ன்னு தெரிஞ்சிருது. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா அந்த area of the shaded region, shaded ரீஜனுடைய area, அதாவது இந்த நிழலிடப்பட்ட பகுதி இதோ இருக்கு இல்லையா, இந்த ரீஜன் சொல்லியிருக்காங்க. இது எப்படி கிடைக்கும்? அப்படியே பாருங்க, இது ஒரு செமி சர்க்கிள், கரெக்டா? ஸோ இது ஒரு அரைவட்டம். அரைவட்டத்தோட பரப்பளவுல இருந்து, அரைவட்டத்தோடைய பரப்பளவுக்கு என்ன formula? Pi r square by 2. அரைவட்டத்தினுடைய பரப்பளவுல இருந்து இதில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு ட்ரையாங்கிள் ட்ரா பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரையாங்கிளோட ஏரியா பரப்பளவு மைனஸ் பண்ணிட்டா முடிஞ்சிடுச்சு. முக்கோணத்துடைய பரப்பளவுக்கு என்ன formula? Half into base into height, கரெக்டா? அப்போ பைஆர் ஸ்கொயர், பையோட வேல்யூ 22/7 இன்ட்டு இந்த 25ங்கிறது விட்டம் ஃபுல்லாக, அப்போ அதில் பாதி தான் ஆரம். அப்போ அதில் பாதி அப்படின்னும் போது 25/2, இல்லைன்னா 12.5ன்னு எடுத்துக்கலாம். நம்ம பாதிங்கிறதால நான் அப்படியே 25/2ன்னே வச்சுக்கிறேன். ஹோல் டிவைட் பை இங்கே என்ன இருக்குது? 2 மைனஸ் அரை இன்ட்டு பேஸ் இன்ட்டு ஹைட். எப்பவுமே ஒரு செங்கோண முக்கோணத்தில் பேஸும் ஹைட்டும் எதுன்னா அந்த செங்கோணத்தை ஒட்டின மாதிரி இருக்கிற பக்கங்கள் தான். அதாவது இந்த 7 இந்த 24. அப்போது பேஸ் பார்த்தோன்னா 7, ஹைட் பார்த்தோன்னா 24, கரெக்டாக? ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். 2 2 12 2 24, கரெக்டாக? இங்கே இங்கே 2 கூட கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். 2 2 11 2 22, கரெக்டுங்களா? அடுத்ததாக இப்போ மீதி இருக்கிற வேறு எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மற்றதெல்லாம் நம்ம அப்படியே மல்டிப்ளை பண்ண வேண்டியதான், சரிங்களா? அப்போது இதெல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 25 20 அப்படின்னு நீங்கள் பண்ணுங்களேன். 25 25 பண்ணோம்னா 625, அது கூட 11 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 6875னு கிடைக்குது. டிவைடட் பை இங்கே பாருங்கள் 7 2s are 14, இது ஒரு 2, 14 2s are 28 minus இங்கே என்ன இருக்குது? 7ம் 12ம் இருக்குது. 7ஐயும் 12ஐயும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 84. கரெக்டுங்களா? இப்போ இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்து மைனஸ் பண்ணணும். எல்சிஎம் எடுத்து பண்ணலாம், உங்களுக்கு அதுதான் பெட்டர் வேவாக இருக்கும். கரெக்டாக? அப்போ எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இது ரெண்டுத்துக்கு எல்சிஎம். அப்படி இல்லைன்னா இன்னொன்று பண்ணலாம். இதோட வேல்யூ தான் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம இதுதான் அன்ஷேடட் ரீஜனுக்கு ஷேடட் ரீஜனுக்கு கண்டுபிடிச்சது. இந்த ரீஜனுடைய வேல்யூ தான் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா K by 28னு கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு என்ன சொல்லியிருக்காங்க? K by 28. அப்போ நீங்கள் எல்சிஎம் எடுத்தாலே முடிஞ்சிடுச்சு. இங்கே எல்சிஎம் எடுத்தீங்கன்னா, மீசிமா எடுத்தீங்கன்னா கீழே எல்சிஎம் என்ன வந்துடும்? 28. இந்த 28ஐயும் 84ஐயும் மல்டிப்ளை பண்ணுறோம். கரெக்டுங்களாம்மா? 28ஐயும் 84ஐயும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆன்சர் கிடைக்கும். பாருங்க, 6875 மைனஸ் 28ஐயும் 84ஐயும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2352 இப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 2352 டிவைடட் பை 28. கரெக்டாக? இதை மைனஸ் பண்ணும்போது, மைனஸ் பண்ணுறோன்னா என்ன கிடைக்குதுன்னா 4523. மைனஸ் பண்ணும்போது 4523. அப்போ equal to K by 28 என்னவாயிடும்? 28 28 cancel ஆகிடும். ஸோ கேவோட ஆன்சர் 4523 இருக்கா? தோ ஆப்ஷன் பி 4523. இதில் என்னென்னா கொஞ்சம் எல்சிஎம் எடுக்கிறது தான் நம்பர் கொஞ்சம் பெருசாக இருக்குது, மற்றபடி ஐடியாலாம் சின்னது. சரிங்களா? அடுத்ததாக 22. சீரான 3 நாணயங்கள் ஒரு முறை சுண்டப்படுகின்றன. குறைந்தபட்சம் 2 தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. அப்போ 3 நாணயம் டாஸ் பண்ணுறாங்க. சாம்பிள் ஸ்பேஸ் உங்களுக்கு தெரியும். என் ஆஃப் எஸ் வந்து என்ன வந்துடும்? 8 வந்துடும். கரெக்டாக? என் ஆஃப் எஸ்ஸோட வேல்யூ 8. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா குறைந்தபட்சம் 2 தலைகள், மினிமம் 2 ஹெட்ஸ்னா என்னென்ன வரணும்? 2 ஹெட்டு வரலாம், 2 ஹெட்டை விட அதிகமாக வரலாம். 2 ஹெட்டை விட அதிகமாக அப்படின்னா 3 ஹெட்டு வரலாம். கரெக்டாக? இது பாருங்க, the probability of getting at least 2 heads. அப்போ அட்லீஸ்ட் 2 ஹெட்ஸ்னா 2 ஹெட் இல்லைன்னா 3 ஹெட் அப்படியே சொல்ற முடியும். இருந்தாலும் நான் உங்களுக்கு மெத்தடாக சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் 3 காயினுங்கிறதால நம்ம என்ன பண்ணணும், இந்த 8 சாம்பிள் ஸ்பேஸையும் எழுதணும். சாம்பிள் ஸ்பேஸ் 8ஐயும் எழுதணும். என்னென்னது எப்படி எழுதுவீங்க? 8 டைம்ஸ் வரும்ன்றதால 4 times H 4 times T போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? 2 times H 2 times T அப்படியே கண்டினியூவாக 2 times H 2 times T. அதுக்கப்புறம் 2ல் பாதி 1, 1 time H 1 time T 1 time H 1 time T 1 time H ஒரு டைம் டி ஹெச் டி இப்படின்னு போட்டோம்னா 8ம் கிடைச்சிரும். கரெக்டாக? இதில் இப்போ நமக்கு என்ன வரணும்? 2 ஹெட்டு இல்லைன்னா 3 ஹெட்டு. எது எது வருதுன்னு பாருங்கள். 1 2 3 4. ரெண்டு ஹெட்டு இல்லைன்னா 3 ஹெட்டு வர்றது 4 வருது. கரெக்டா? ஸோ சாம்பிள் ஸ்பேஸ் மொத்தம் 8. அதில் நமக்கு தேவையான ஈவெண்ட் 4. 4/8 கேன்சல் பண்ணிங்கன்னா ஒரு நாள் 4, ஈர்நாங்க 8. அப்போ ஆன்சர் 1/2, ஆப்ஷன் ஏ தான் இதற்கான சரியான விடை. அம்மா புரியுதுங்களாமா? அடுத்ததா 23, 6 9 12 15 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் A25 minus A15, இது ஒரு ஏபின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? கூட்டுத்தொடர் வரிசை. கூட்டுத்தொடர் வரிசையில் டிஎன்னுக்கு என்ன formula? Tn equal to A plus n minus 1 into D. அவங்க டிஎன்னுங்கிறது தான் T25ங்கிறது தான் A25ன்னு கொடுத்துருக்காங்க. T15 தான் A15ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ பாருங்க, இதில் இந்த பக்கம் இது T25. T25 என்ன வரும்? A plus 25 minus 1. 25 minus 1னா 24D. இதிலிருந்து அவங்க எதை மைனஸ் பண்ண சொல்கிறாங்க? T15, A15. அப்போது A plus 15 minus 1, 15 minus 1னா 14D. இதோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்க, A plus 24D minus உள்ள கொடுத்தீங்கன்னா minus A minus 14D plus A minus A cancel ஆகிடும். 24ல் 14 போயிடுச்சுன்னா 10, 10D. கரெக்டா? இப்போ டியோட வேல்யூ தெரிஞ்சால் போதும், ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். 10 இன்ட்டு டியோட வேல்யூ பாருங்க, 6 9, T2 minus T1, 9ல் 6 போயிடுச்சுன்னா 3. அப்போ டியோட வேல்யூ 3. ஸோ 5 3 30, 10 3 are 30. So அவங்க கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி 30. சரிங்களா? இது நம்ம செகண்ட் யூனிட்ல நிறைய பார்த்தது தான், அதனால ஏதாவது தப்பு பண்ண மாட்டீங்க. 24 இதுவும் பாருங்க, ஏபியை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் ஏழாவது உறுப்பின் 7 மடங்கும் ஐந்தாவது உறுப்பின் 5 மடங்கும் சமம் எனில் 12வது உறுப்பு. If 7 times the seventh term of an AP is equal to 5 times the fifth term, then its 12th term is. இது நமக்கு 1 மார்க்ல இருக்கக்கூடிய அதே கொஸ்டின், இல்லை அந்த மாடலில் வரக்கூடிய கொஸ்டின். ஆன்சர் நீங்கள் 1 மார்க் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா பார்த்த உடனே சொல்லிடலாம் ஆப்ஷன் சி 0 அப்படின்னு சொல்லிட்டு. எப்படின்னு வேணா நான் சொல்கிறேன் பாருங்க. 7 times of the seventh term, அதாவது 7 இன்ட்டு T7 5 times of the fifth term 5 into T5 ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா 7 into A plus n minus 1, கரெக்டாக? அப்போ 7 minus 1 6D, 5 into A plus 5 minus 1, 5 minus 1னா 4D. இப்போ உள்ள கொடுங்க, 7A plus 6 7 42D. இங்கே கொடுத்தீங்கன்னா 5A plus ஐநாங்க 20D. Just உள்ளே கொடுத்துருக்கோம். ஏவெல்லாம் ஒரு சைடு எடுத்துருவாங்க. 7A plus 5A இங்கே வந்தால் minus 5A, 20D plus 42 இந்த பக்கம் வந்துருச்சுன்னா minus 42D, 7A minus 5A 2A, 20ல் 42 போயிடுச்சு அப்படின்னா மைனஸ் 22D. கரெக்டாக? 2ஆல் கேன்சல் பண்ணிடலாமா? A equal to 22 2ஆல் கேன்சல் பண்ணிங்கன்னா மைனஸ் 11D. இது ஏவோட வேல்யூ. கரெக்டாக? அவங்க என்ன கேட்டிருக்காங்க? 12th term, அதாவது T12 கேட்குறாங்க. அப்போ என்ன கிடைக்கும்? A plus 12 minus 1னா 11D. கரெக்டுங்களாமா? ஏவோட வேல்யூ என்ன? மைனஸ் 11. அப்போ மைனஸ் 11D plus 11d cancel ஆகிட்டு என்ன ஆகிடும்? 0. முடிஞ்சிச்சு பாருங்க. So 12th term option C 0. இதை நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம். நம்ம கரெக்டுங்களாமா? நீங்கள் கொஷின் அந்த 1 மார்க் கரெக்டாக பார்த்துருந்தீங்க மேத்ஸ் புக்கில்னா இதுக்கு ஈஸியாக ஆன்சர் சொல்லிடலாம். சரியா? அடுத்ததா 25. மையம் ஓ மற்றும் ஆரம் 1 சென்டிமீட்டர் கொண்ட ஒரு வட்டத்தை கருதுக. Consider the circle with center at the origin O and radius 1 centimeter. Radius 1 சென்டிமீட்டர்னா இது 1 சென்டிமீட்டர், இது 1 சென்டிமீட்டர், ரைட்டா? Two tangents are drawn from P to the circle as in the figure. If AB equal to OP equal to 2 centimeter. பாருங்க, AB இந்த இது இருக்கு இல்லையா, இதோட லென்த்து 2 சென்டிமீட்டர், OP இதோ இருக்கு இல்லையா, ஓல இருந்து P வரைக்கும் இதுவும் 2 சென்டிமீட்டர். இப்படி இருந்தது அப்படின்னா OP equal to 2 centimeter. Then the perimeter of PAB, PAB இதோட பெரிமீட்டர் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அதாவது இதோட சுற்றளவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. இதில் ஆக்சுவலாக ஒரு சின்ன ரூல் ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரேடியஸ் வந்து 1 சென்டிமீட்டர், கரெக்டா? இந்த டிஸ்டன்ஸ் ஏபி இருக்குது பாருங்க, இல்லை இந்த டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்க ஓபி, இதோட வேல்யூ ஓபியோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2 சென்டிமீட்டர். இதுக்கு இது டபுளாக இருக்குது பாருங்க. ரேடியஸை விட ஓபி வந்து டபுளாக இருந்துச்சுன்னா இந்த உள்ள வரையக்கூடிய ட்ரையாங்கிள், அதாவது ட்ரையாங்கிள் ஏபிபி, இந்த ட்ரையாங்கிள் ஏபிபி, இந்த ட்ரையாங்கிள் என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு ஈக்குவல்டல் ட்ரையாங்கிளாக இருக்கும். அதாவது ஒரு சமபக்க முக்கோணமாக இருக்கும், ஈக்குவல்டல் ட்ரையாங்கிள். அப்போ அப்படின்னா ஈக்குவல் ட்ரையாங்கிள்னா 3 சைடு ஈக்குவல், ஏபி பிபி பிஏ, இது 3 ஈக்குவலாக இருக்கும். அப்போ அப்படின்னா ஏபியுடைய வேல்யூ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? 2 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க, கரெக்டா? ஸோ ஏபி 2 சென்டிமீட்டர் அப்படின்னா பாருங்க, ஏபி இது 2 சென்டிமீட்டர்னா ஏபி இதுவும் 2 சென்டிமீட்டர் தான் வரும், பிபி இதுவும் 2 சென்டிமீட்டர் தான் வரும். அப்படின்னா சமபக்க முக்கோணம்னா 3 பக்கமும் சமம், ஒவ்வொரு பக்கமும் 2 சென்டிமீட்டர்னா 2 + 2 + 2 = 6 சென்டிமீட்டர்னு வந்துடும். So answer option C 6 centimetre. ஒருவேளை நீங்கள் டேஞ்சன்ட் வச்சு ட்ரை பண்ணீங்கன்னாலும் இந்த இடத்துல நமக்கு √3ன்னு கிடைக்கும். √3னா 1.7, 1.7 is nearest to 2. அதனால உங்களுக்கு என்ன ஆயிடும்னா அது 2 சென்டிமீட்டர்னு கன்வெர்ட் ஆயிடும். ஓகேவா? So answer option C 6 centimetre. சரிங்களா? அடுத்ததா 26. ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள். The marks obtained by the students in a class are record as follows. ஒரு கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்ஸை கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதோட முகடு மதிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது மாடல் மார்க் 45ன்னு சொல்லிட்டு எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, 45 அப்படிங்கிறது எங்கே வரும்? 40க்கும் 60க்கும் நடுவில், கரெக்டா? ஸோ அதை தான் என்ன நான் இந்த இடத்துல தனியாக எடுத்துக்கிறேன் பாருங்க. மாடல் வேல்யூ வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா மோடோட வேல்யூ 45. அது எங்கே கிடைக்கும்? 40க்கும் 60க்கும் நடுவில். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா இதை தான் மாடல் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு கீழே இருக்கிற வேல்யூவை எஃப்னு சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற வேல்யூவை F1ன்னும் இதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய வேல்யூவை F2ன்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ ஆக்சுவலாக நம்ம ஏற்கனவே இடைநிலையை வச்சு ஒரு ஃபார்முலா பார்த்தோம், கரெக்டாக? மீடியனுக்கு. அதே மாதிரி மோடு, முகடுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இது நம்மளோட ஸ்கூல் 9th புக்கில் இருக்கக்கூடிய ஃபார்முலா தான். அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு இந்த கொஸ்டினையே கேட்டிருக்காங்க. மோடுக்கு நம்மளுடைய புக்கில் என்ன ஃபார்முலா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா L plus F minus F1 divided by 2F minus F1 minus F2 into C. இப்போ பெருசாக இருக்க மாதிரி இருக்கே சார்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். நான் என்ன விளக்கம்னு சொல்கிறேன் பாருங்க. முகடுடைய வேல்யூ எவ்வளோ? 45 ஈக்குவல் டு எல். எல்லுங்கிறது அவங்க முகடு மதிப்பு சொன்னாங்களா 45ன்ட்டு. 45 இது ரெண்டுத்துக்கு நடுவில் வரும் இல்லையா? இந்த 40 to 60 இதோட லோயர் லிமிட் தான் இங்கே எல்லோட வேல்யூ. இதோட லோயர் லிமிட் என்ன? 40. ஸோ எல்லோட வேல்யூ 40 ப்ளஸ் எஃப். எஃப்ங்கிறது என்ன சொல்லிட்டு இந்த மாடல் கிளாஸில் இருக்கிற வேல்யூ. அப்போ எக்ஸு மைனஸ் F1ங்கிறது முன்னாடி இருக்கிற நம்பர். முன்னாடி என்ன நம்பர் இருக்குது? 10 மைனஸ் 2F. 2Fனா எஃபோட வேல்யூ எக்ஸு, அப்போ 2x minus F1. F1 முன்னாடி இருக்கிறது, F2 பின்னாடி இருக்கிறது. அப்போ மைனஸ் 10, F2க்கு மைனஸ் 6 இன்ட்டு சிங்கிறது கிளாஸ் இன்டர்வல். இது நம்ம ஏற்கனவே மீடியன் சொல்லும் போதே சொன்னோம். இப்போ ஒவ்வொருத்துக்கும் 0 to 20, 20 to 40 எல்லாத்துக்குமே கிளாஸ் இன்டர்வல் என்னவாக இருக்குன்னா 20ஆக இருக்குது. சரியா? இப்போ சிம்பிளிஃபை பண்ணால் முடிஞ்சிச்சுமா. இப்போ இதில் பாருங்கள், ப்ளஸ் 40 இங்கே கொண்டு வரேன். ப்ளஸ் 40 இங்கே வந்துடுச்சுன்னா மைனஸ் 40, 45ல் 40 போயிடுச்சுன்னா 5, 45 40 போயிடுச்சுன்னா 5. மல்டிப்ளைல இருக்கிற 20 ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வந்தேன் அப்படின்னா டிவைடில் 20 equal to x minus 10 by 2x minus minus 10 minus 6, அப்போ மைனஸ் 16. கரெக்டாக? இங்கே பாருங்கள், ஒரு 5 5 4 5 20. ஜஸ்ட்டு கிராஸ் மல்டிப்ளை. இந்த 2x minus 16 இங்கே கொண்டு வாங்க, இந்த 4ஐ இங்கே கொண்டு வாங்க. அப்போ இந்த 2x minus 16 இங்கே வந்தால் 1 கூட மல்டிப்ளை பண்ணும்போது அதே தான் 2x minus 16. இந்த 4 இங்கே வந்தால் 4x minus 4 10 40. X எல்லாம் ஒரு சைடு, நம்பர் எல்லாம் ஒரு சைடு. அப்போ பாருங்கள், 2x plus 4x வந்துருச்சு அப்படின்னா minus 4x equal to minus 40. இந்த மைனஸ் 16 அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ப்ளஸ் 16. கரெக்டாக? அப்போ 2xல 4x போயிடுச்சுன்னா மைனஸ் 2x, ஏன்னா பெரிய நம்பர் குறி மைனஸ். 40ல் 16 போயிடுச்சு அப்படின்னா 24, பெரிய நம்பர் மைனஸ்ங்கிறதால மைனஸ் 24. ஸோ மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடுமா? ஓ 2 2 12 2 24. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்குது அப்படின்னா 12. அவங்க தான் கேட்டிருந்தாங்க எக்ஸோட வேல்யூ என்னன்றது தான் கொஷின். அப்போ எக்ஸோட வேல்யூ ஆப்ஷன் பி 12. அவ்வளோதான் பாருங்கள். ஜஸ்ட் என்னன்னா அந்த ஃபார்முலா தெரியணும், அதுதான். சரியா? அடுத்தது 27. இது ப்ராபபிலிட்டி தான் கேட்டிருக்காங்க. இது ஈஸியான கொஷின் தான் பாருங்க. ஒரு a box contains 125 watches out of மொத்தம் எத்தனை வாட்சஸ் இருக்கு? 125. அப்போ n of S 125.
Out of 110 good condition, 110 வந்து நல்ல கடிகாரமும், 12 சிறிய குறைபாடுடன், 12 have minor defects, 3 have major defects, 3 வந்து பெரிய அதிக குறைபாடுடன் இருக்குது. அப்போது அதிக குறைபாடுடன் கூடிய கை கடிகாரங்களை ராம் வாங்க மாட்டார். சமவாய்ப்பு முறையில் ஒரு கை கடிகாரம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அக்கடிகாரத்தை ராம் வாங்குவதற்கான வாய்ப்பு. ராம் என்ன பண்ணுவாராம் அப்படின்னா மேஜர் டிஃபெக்ட் இருக்கிற கடிகாரத்தை வாங்க மாட்டாராம், will not by. அப்போ அவர் வாங்கணும் அப்படின்னா எதை மட்டும் வாங்க மாட்டாரு? இந்த மூணுத்தை மட்டும் வாங்க மாட்டார். ஏன்? அதில் தான் நிறைய குறைபாடு இருக்கு. மொத்தம் 125, அதில் 3 மட்டும் அவர் வாங்க மாட்டார். மீதி எத்தனை வாங்கலாம்? 122 அவர் வாங்குவார். ஸோ என் ஆஃப் ஏவுக்கு 122. அப்போ answer 122 divided by 125, option B. புரியுதா? இது நம்ம ப்ராபபிலிட்டியில் நிறைய அடிக்கடி பார்க்குற கொஸ்டின் தான். சரியா? அடுத்ததா 28. பொது விகிதம் 24 கொண்ட ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் 39வது மற்றும் 37வது உறுப்புகளுக்கு இடையே உள்ள விகிதம் K is to 1 எனில் K இன் மதிப்பு. In a geometric progression with common ratio 24, if the ratio of 39th and 37th term is K is to 1, then the value of K is. அதாவது பாருங்க, T39க்கும் T37க்கும் இடையே இருக்கிற ரேஷியோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா K is to 1, K by 1. ரேஷியோவில் எழுதினாலும் ஃப்ராக்ஷனில் எழுதினாலும் ஒன்று தான். கரெக்டா? இது ஜிபி பெருக்கு தொடர் வரிசை. கரெக்டா? பெருக்கு தொடர் வரிசைனா என்ன ஃபார்முலா? டிஎன்னுக்கு Tn equal to AR power n minus 1. அப்போ இங்கே பாருங்க, A R power 39 minus 1 38 divided by A R power 37 minus 1 36 equal to K by 1. A A cancel ஆகிடும். இங்கே ஆர் பவரில் 38, இங்கே 36. 38ல் 36 போயிடுச்சுன்னா 2. அப்போ R power 2 equal to K by 1னா கேன்னே எழுதலாம். ஆர் தெரியும் பாருங்க, பொது விகிதம் கொடுத்துட்டாங்க. காமன் ரேஷியோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 24. அப்போ ஆரோட value 24. So 24 square equal to K. அப்போ கே ஈக்குவல் டு 24 ஸ்கொயர் பண்ணோன்னா 576. So answer option B 576. முடிஞ்சிச்சு பாருங்க. சரிங்களா? இது எல்லாமே நம்ம ஏற்கனவே படித்தது தான், அதை கொஞ்சம் கொஷினாக கேட்டிருக்காங்க. அடுத்தது, ஒரு கோபுரத்தின் அடியிலிருந்து ஒரு மலையின் உச்சிக்கான ஏற்ற கோணம் 60 டிகிரி. இப்போ இங்கே பாருங்க, இப்படி எடுத்துக்கலாம். இப்போ இதில் டயக்ராம் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கோபுரம், இது ஒரு மலை. கரெக்டா? கோபுரத்தோட அடியிலிருந்து மலையினுடைய உச்சிக்கான ஏற்ற கோணம் சொல்லியிருக்காங்க. இது மலை. கரெக்டா? எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 60 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க, 60 டிகிரி. கோபுரத்தின் உச்சியிலிருந்து மலையின் அடிக்கான இறக்க கோணம் 30 டிகிரி. இந்த கோபுரத்தோட உச்சியிலிருந்து மலையோட அடிக்கான இறக்க கோணம் இந்த ஆங்கிள் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 30 டிகிரி. ஏழு, கோபுரத்தின் உயரம் 50 மீட்டர். கோபுரம் இருக்கா? இதோட ஹைட் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 50 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. மலையின் உயரம், இதோட ஹைட் என்னன்றது தான் கொஷின். நான் முதல்ல இந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்கிறேன். இந்த பக்கம் இருக்குல்ல, இந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்கிட்டோம்னா இங்கே பாருங்க, இது 30 டிகிரி, இது 50. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சைடு கண்டுபிடிச்சிடலாம். இது நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இது டீட்டா, இது டீட்டாக்கு ஆப்போசிட், இது அட்ஜசன்ட். ஆப்போசிட் அட்ஜசன்ட் ஜாயின் பண்ணுற ஃபார்முலா tan theta, கரெக்டா? Tan theta equal to opposite side by adjacent side, அதாவது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். டீட்டா எத்தனை கொடுத்துருக்காங்க? 30 டிகிரி. Tan 30 டிகிரியுடைய வேல்யூ 1/√3, கரெக்டா? ஆப்போசிட்ல என்ன இருக்கு? 50. அட்ஜசன்ட்ல என்ன இருக்கு? எக்ஸ். இந்த எக்ஸ் இங்கே எடுத்துட்டு வந்துருங்க, இந்த √3 இங்கே எடுத்துட்டு வந்துருங்க. அப்போ எக்ஸ் ஈக்குவல் என்ன கிடைச்சிரும்? 50 √3 இருக்கட்டும். அடுத்து இந்த ட்ரையாங்கிள் வரும். இதோ இருக்குல்ல இந்த சைடு முக்கோணம், இதை எடுத்தோம்னா இங்கே ஆங்கிள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இது 60. ஆப்போசிட்ல என்ன வச்சிருக்கோம்? Height h. இந்த சைடு தான் என்ன வச்சிருக்கோம்? இப்போ நம்ம எக்ஸ்ன்னு எடுத்தோம், கரெக்டா? அப்போ இங்கே பாருங்க tan 60, tan 60 உடைய வேல்யூ √3. ஆப்போசிட்ல என்ன வச்சிருக்கோம்? h. Adjacent அது எது அடுத்துள்ள பக்கத்தில் என்ன வச்சிருக்கோம்? எக்ஸ். இந்த எக்ஸ் இங்கே எடுத்துட்டு வந்துடுங்க. அப்போ x into √3 equal to h, கரெக்டா? எக்ஸுக்கு தான் ஏற்கனவே வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோமே, என்ன வேல்யூ? 50 √3. இது இல்லாமல் இது ஒரு √3, கரெக்டா? அப்போ பாருங்க 50 √3 into √3 3, இது தெரியும் இல்லையா? அப்போ ஐ 3 15. அப்போ ஹைட் எவ்வளோ கிடைக்குதுன்னா 150 மீட்டர். ஸோ மலையினுடைய உயரம் 150 மீட்டர். அவ்வளோதான் பாருங்க, சரிங்களா? இன்னொன்று இதோட 3 மடங்காக இருக்குன்றதை வச்சும் சொல்ல முடியும். நீங்கள் மெத்தடாக போட்டிருக்காங்க, அவங்க டிகிரி ஏதாவது மாற்றி கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, சரியா? அடுத்ததா 30வது கேள்வி பாருங்க. ஒரு ஜாடியில் 18 பந்துகள் உள்ளன. ஒரு ஜாடியில் மொத்தம் எத்தனை பந்து இருக்கு? 18 பந்து இருக்கு. இது ரெண்டு ஈவெண்ட்டாக சொல்லியிருப்பாங்க, நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் என் ஆஃப் எஸ் பார்த்தோம்னா 18. அடுத்ததா எம் எண்ணிக்கையில் சிவப்பு நிற பந்துகள் உள்ளன. என் ஆஃப் ஏ எவ்வளோ இருக்கு அப்படின்னா எம். இப்போ இங்க பாருங்க, அப்போ பி ஆஃப் ஏக்கு formula n of A by n of S, அது தெரியும் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டுக்கு என்ன கிடைக்குதுன்னா m/18. அடுத்ததா ஒரு சிவப்பு பந்தை எடுப்பதற்கான நிகழ்தகவு பி. இந்த m/18, இந்த ஒரு சிவப்பு பந்தை எடுக்கிறதுக்கான நிகழ்தகவு தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பின்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். மேலும் 2 சிவப்பு பந்துகள் சேர்க்கப்பட்ட பின்பு அப்போ என் ஆஃப் எஸ் என்னவாயிடும்? ஏற்கனவே 18 இருக்கு, இப்போ 2 சேர்க்கிறோம். ஸோ 18 + 2 20 ஆயிடும், கரெக்டா? ஒரு சிவப்பு பந்தை எடுப்பதற்கான நிகழ்தகவு. இப்போ சிவப்பு பந்து எத்தனை இருக்கும்? N of A equal to, ஏற்கனவே மொத்தம் 18 இருந்துச்சு, இப்போ 2 சேர்த்தா 20. சிவப்பு பந்து ஏற்கனவே எம் இருந்துச்சு, இப்போ 2 சேர்க்கிறோம்னா m + 2 ஆயிடும், கரெக்டா? அப்போ இப்போ மொத்தம் 20 இருக்கு, 20ல இருந்து சிவப்பு பந்துனா m + 2. So m + 2 by 20. இதோட வேல்யூ தான் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 9p by 8ன்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு எம்மோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, m + 2 by 20 equal to 9 into p. பியோட வேல்யூ ஏற்கனவே என்னன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? M by 18. M by 18. இதில் நம்ம பையில் என்ன இருக்குது? ஒரு 8 இருக்குது. கேன்சல் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. 4 9 9, 2 9 18. இந்த 2 கீழே வந்துடும், கரெக்டாக? இப்போ பாருங்களேன், இந்த 8 கூட இங்கே கொண்டு வந்துடலாம். M + 2 by 20 into 8 ஈக்குவல் டு இங்கே என்ன வந்துடும்? M by 2. இங்கே பாருங்கள், நாலாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாமா? 2 4 8, 5 4 20. இப்போ அப்படியே குறுக்கு பெருக்கல் செய்யுங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக இங்கே என்ன இருக்குது? M plus 2 into 2. வேணா முதல்ல இதை உள்ளே கொடுத்துருங்க. முதல்ல உள்ளே கொடுத்தீங்கன்னா 2m plus 2 4 equal to m by 2ன்னு இருக்கும், டிவைடட் பை 5ன்னு இருக்கும். கரெக்டாக அந்த 2 உள்ளே கொடுத்தோன்னா 2m plus 4 பையில் ஒரு 5. இப்போ குறுக்கு பெருக்கல், இந்த 2 இங்கே, இந்த 5 இங்கே. அப்போ இந்த 2 இங்கே வந்துச்சுன்னா என்னவாயிடும்? 2 4m plus 4 2 8 equal to இந்த 5 இங்கே வந்துடுச்சுன்னா 5m. M எல்லாம் ஒரு சைடு, 8 இங்கேயே இருக்கட்டும். இந்த ப்ளஸ் 4m equal to அந்த பக்கம் போயிடுச்சுன்னா மைனஸ் 4m, 5mல 4m போயிடுச்சுன்னா 1m. So m equal to என்ன கிடைக்குது? 8. ஸோ எம்மோட வேல்யூ 8. ஒரு ஆரம்பத்தில் எத்தனை சிவப்பு பந்து இருந்துச்சுன்னு கேட்டிருந்தாங்கன்னா 8 சிவப்பு பந்துகள் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் ஆன்சர். புரிஞ்சு முடியுதுங்களாமா? ஸோ இதோட 30 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. மீதி இருக்கிற கேள்விகளை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.